தோழர்களுக்கு வணக்கம். இந்த தீயில கடவுளுக்கு முன்னாடி அக்னி குண்டம் வளர்த்து அதுல வந்துட்டு நெய் ஊத்துறது, பால் ஊத்துறது, இந்த மாதிரிலாம் அக்னி குண்டத்துல ஊத்துவாங்க. அதே போல பழங்கள், அரிசி இதையெல்லாம் போடுவாங்க. பாருங்க, அது எவ்வளவு போடுறாங்கன்னு பாருங்க. உண்மையிலேயே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. பாருங்க, இந்த பழங்களே ஆப்பிள் இருக்கு, வாழைப்பழம் இருக்கு, மாதுளை இருக்கு, சப்போட்டா பழம் இருக்கு. இப்படி பழங்களே வந்து கணக்குல கூட கூடயே கொட்டுறாங்க.
ಎಲ್ಲಾರು ಆ ವಿಡಿಯೋ ನೋಡಿದೀರಾ ಅಂತ ಅನ್ಕೋತೀನಿ. ನಿಮ್ಗೆ ಏನ್ ಅನ್ಸುತ್ತೆ ನೀವು ಹೋಗಿರಿ, ನನಗನ್ಸುತ್ತೆ ನಾನು ಹೊಗಿತೀನಿ ಚೆನ್ನಾಗಿ.
இந்த குழந்தைங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கு, ஏழை எளிய குழந்தைகள்
ದೇಶದಲ್ಲಿ ಬಡತನ ತಾಂಡವ ಆಡ್ತಿದೆ, ರೋಗಿಗಳಿಗೆ ಸರಿಯಾದ ಸಮಯಕ್ಕೆ ಔಷಧ ಸಿಗ್ತಿಲ್ಲ, ಪ್ರೋಟೀನ್ ಯುಕ್ತ ಆಹಾರಗಳು ಸಿಗ್ತಾ ಇಲ್ಲ.
அரிசி இல்லாம இருக்காங்க,
ಅಂತವ್ರನ್ನ ಅನಾಥರಿಗೋ ಮತ್ತೆ ಎಷ್ಟೋ ಜನಕ್ಕೆ ಆಹಾರ ಇಲ್ಲದೆ ಸಾಯ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಅಂತವ್ರಿಗೆ ಕೊಟ್ಟಿದ್ದೆ ಇಡೀ ಜಗತ್ತೇ ಮೆಚ್ಚುವಂತಹ ಕೆಲಸ ಆಗ್ತಿತ್ತು.
இருக்க வீடு இல்லாம ஏழை எளிய குழந்தைகள் இருக்காங்க. பாருங்க, எதுல அந்த
ಆದ್ರೆ ಇವತ್ತು ನಾ ಅದನ್ನ ಬೆಂಕಿಗಕ್ಕಿ ಹಾಳು ಮಾಡ್ತಾ ಇದ್ರಲ್ಲ, ನಿಮ್ ಜನ್ಮಕ್ಕೆ ನೀವು ಕುತ್ಕೊಂಡ್ ಸುಡ್ರಿ, ಆಹಾರನ ಯಾಕೆ ಸುಡ್ತೀರಿ? ಥೂ, ನಿಮ್ ಜನ್ಮಕ್ ಬೆಂಕಿ ಹಾಕ.
இது கர்நாடகாவில் ஏதோ ஒரு கோயில்ல எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து கர்நாடகாவுல மட்டும் இல்ல, எல்லா ஊர்லயுமே எல்லா ஸ்டேட்லயுமே அக்னி குண்டம் வளர்த்தி அதுல வந்து நெய் விடுறது நம்ம ஊர்லயே அந்த மாதிரி எல்லாம் இருக்கு, தமிழ்நாட்டிலயும் இருக்கு, எல்லா ஊர்லயுமே இருக்கு. இதையெல்லாம் யாரு செய்யறாங்க, இந்த பழக்கத்தை யாரு ஏற்படுத்தினாங்க என்று சொல்லி பார்த்தோம்னா, பிராமணால் என்று சொல்லக்கூடிய பார்ப்பனர்கள் தான் இந்த கடவுள் வழிபாட்டு முறைகளை உருவாக்குனாங்க. ஏன்னா அவங்க சொல்றாங்கன்னா அவங்கதான் வந்து கடவுளுடைய நேரடி தூதர். இவங்க சொல்ற மொழிதான் வந்து கடவுளுக்கு, இவங்க பேசக்கூடிய சமஸ்கிருதத்துல பேசினாதான் கடவுளுக்கு புரியும் என்று சொல்லி அவங்க வந்து அந்த சமஸ்கிருத மொழி தேவ பாஷையில பேசுறதுனால அவங்க தான் வந்து கடவுளோட தூதர் என்று சொல்லி 2000 ஆண்டுகளாக அவங்க வந்துட்டு கடவுளை எப்படி வழிபடணும், என்னென்ன முறைகள்ல வழிமுறைகள்லாம் வகுத்திருக்கிறாங்க. அந்த வழிமுறைகள்ல ஒண்ணுதான் இந்த அக்னியை வளர்த்து தீ மூட்டி அதுல வந்து பால் ஊத்துறது, நெய் ஊத்துறது, பழங்களை போடுறது, அரிசியை போடுறது, இன்னும் அவங்க என்னென்னலாம் போடணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனையும் போடுறாங்க. இதனால என்ன நன்மை வந்தது? இந்த இவ்வளவும் தீயில முட்டினா வேஸ்ட் தான், அதெல்லாம் யாருக்கும் பயன்படாம. இதுல இந்த இப்ப நான் சொன்ன ஒரு காணொலியிலேயே லட்சக்கணக்கான பழங்கள் வீணடிக்கப்பட்டது. ஏழை குழந்தைகள் ஒரு நேர சாப்பாட்டுக்கு இல்லாம கஷ்டப்படுற பிள்ளைகள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்களுடைய பசியை போக்குறதுக்கு இந்த கடவுளுடைய தூதர் என்று சொல்லக்கூடிய இந்த பிராமணர்கள், பார்ப்பனர்கள் ஏதாவது இது வரைக்கும் வழி சொல்லியிருக்காங்களா என்று சொல்லி பார்த்தா அந்த ஏழை குழந்தைகளை பத்தி அவங்களாம் நினைச்சு, ஏழைகளை பத்தி நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. இந்த மனித குலத்துக்கு அவங்களால என்னதான் நன்மை? இந்த தீயில போட்டது ஒண்ணு, இந்த பிராமணான்ற அவர்கள் வந்துட்டு அவங்க வந்து உழைக்காமல் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியை தேடிக்கிட்டாங்க. மக்கள்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி அரிசி கொண்டுகிட்டு வாங்க, பருப்பு கொண்டுகிட்டு வாங்க, பழங்கள் கொண்டுகிட்டு வாங்க என்று இதையெல்லாம் வச்சு கடவுளுக்கு படைச்சாதான் கடவுள் வந்து உங்களுக்கு நல்லது செய்வாங்க என்று சொல்லி இந்த மாதிரி எல்லாம் சொல்லி பொருளை ஒண்ணு கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஒண்ணு அவங்க வாங்கிக்கிறாங்க, இன்னொன்னு வந்து இதையெல்லாம் தீயில போட்டு அக்னி வளர்த்தாதான் உங்களுக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லி இந்த ஏழை எளிய மக்கள் இருந்து அதை வாங்கி தீயில ஊத்துறாங்க. கடவுளுக்கு வந்துட்டு அது வெறும் கற்சிலை தான். அந்த கற்சிலைக்கு பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், இந்த மாதிரி அதுக்கு அபிஷேகம் பண்றதுக்கே லட்சக்கணக்குல செலவாகும். ஒரு திருவிழா நேரத்துல, குடமுழுக்கு நேரத்துல இந்த மாதிரிலாம் அபிஷேகம் பண்றதுக்கு கோடிக்கணக்குல லட்சக்கணக்குல பண்றாங்க. இந்த எல்லாம் இந்த பார்ப்பனர்கள் யாராவது அவங்க உழைத்த சம்பாதித்த காசை வச்சு பண்றாங்களா அப்படின்னாக்க அதெல்லாம் அவங்கள ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண மாட்டாங்க. இது எல்லாம் ஏழை எளிய மக்கள், கூலிக்கார மக்கள், கொத்து வேலை செய்யறவங்க கிட்ட, வீட்டு வேலை செய்யறவங்க, பெட்டி கடை வச்சிருக்கிறவங்க, மளிகை கடை வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள்கிட்ட வந்துட்டு இப்படி செஞ்சாதான் உன்னை கடவுள் காப்பாத்துவாரு என்ற ஒரு பயத்தை காட்டி மக்களை வந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக வச்சிட்டு இருந்து அதை அவங்களுக்குள்ளேயே இதுதான் உண்மை என்று நம்ப வச்சிட்டு இருக்காங்க. ஒரு மந்திரம் மாதிரி சொல்லி இத இப்படியெல்லாம் இருந்துகிட்டாதான் நம்மளை கடவுள் வாழ வைப்பாரு என்று அவங்கள வந்து நம்ப வச்சிருக்காங்க. இந்த பழங்கள் இந்த பொருட்கள்லாம் கொண்டுட்டு போய் கொட்டினா அதை வேடிக்கை பாக்குறது கடவுள் என்னைக்காவது பேசியிருக்கா, சொல்லியிருக்கா? என்னைக்காவது இப்படி எல்லாம் வழிபாடு பண்ணுங்க என்று கடவுள் என்னைக்காவது சொல்லியிருக்கா? இந்த பாப்பா இந்த பிராமணால் வந்து தான் உழைக்காம சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழியை தேடிக்கிட்டு மக்களை ஏமாத்தி அவங்க கஷ்டப்பட்டு உழைச்ச காசை கொண்டுட்டு வந்து ஏமாத்தி இவங்க தின்றது இல்லாம அவங்களுடைய உடம்ப வருத்திக்கிறதுக்கு கடவாழகு குத்துறது, வேனை வச்சு இழுக்க வைக்கிறது, இந்த மாதிரி தீச்சட்டி எடுக்கிறது, இந்த மாதிரி மக்களை பயன்படுத்தின இந்த பிராமணர்கள் அவங்க என்னைக்காவது இதை செஞ்சிருக்காங்களா? எந்த பிராமணனாவது எந்த பார்ப்பனானாவது அழகு குத்தி இருக்காங்களா? சாமி ஆடி இருக்காங்களா? அல்லது தீச்சட்டி எடுத்திருக்காங்களா? அவங்க என்னைக்காவது விரதம் இருந்திருக்காங்களா? இது எதையுமே செய்யல. அவங்க வந்து சொகுசா வாழ்ந்துட்டு அவங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும், அவங்க நல்ல உயர்ந்த வேலைக்கு போகணும், அதையெல்லாம் வந்து அவங்க குடும்பத்தை இந்த பிராமணர் சமூகம் மட்டும் அவங்க மட்டும் எப்போதுமே வந்துட்டு ஒரு கௌரவமா அவங்க பிள்ளைங்கள் எல்லாம் மரியாதையா வாழக்கூடிய அந்த ஒரு எல்லா அரசு அலுவலகங்களையும் அவங்கதான் அதிகமா இருக்காங்க. அப்படி ஒரு கட்டமைப்பை வந்து ஆண்டாண்டு காலமாக உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்ப 100 ஆண்டுகளாகத்தான் இடஒதுக்கீடு வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட குழந்தைகள் எல்லாம் கல்வி படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தந்தை பெரியாருக்கு அப்புறம் அவர் இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்து டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வந்து அதை சட்டமாக்கி கொடுத்தாரு. அறிஞர் அண்ணா, கலைஞர் இவங்கெல்லாம் அதை வந்து பாதுகாத்து வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் வரைக்கும் அதையெல்லாம் பாதுகாத்து இடஒதுக்கீட்டை பாதுகாத்து அது மக்களுக்கு உண்டான பாதுகாப்பா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பிராமணால என்ன மக்களுக்கு, இந்த மனித குலத்துக்கு பிராமணர்கள்லாம் என்ன சொல்ல வராங்க? அவங்க என்னைக்காவது இந்த மாதிரி வேலைகளை செய்யறாங்களா? இன்னும் ஏழை மக்கள் கஷ்டப்பட்டு உழைச்சதை தீயில போடுறாங்க. அவங்க ஏழைகள் ஏழைகளாவே இருக்காங்க. பிராமணால் மட்டும் நல்ல உயர்ந்த இடத்துல இருக்காங்க. நம்ம சொந்தங்களை தான், நம்ம உறவுகள் தான் எல்லாம், நம்ம அண்ணன் தம்பி உறவுகள் தான் எல்லாருமே கஷ்டப்படும் மக்கள், ஏழை ஏழை மக்கள். நான் என்ன அந்த உறவுகளை பார்த்து கேட்டுக்கிறேன், நீங்க கடவுள் வழிபாடு பண்ணுங்க. உங்களை வந்து யாரையுமே வந்து கடவுள் வழிபாடு பண்ணாதீங்கன்னு சொல்ல வரல. ஆனா ஒரு பிராமணால் எப்படி பாப்பா எப்படி கடவுள் வழிபாடு பண்றாங்களோ, அவங்க எப்படி எந்த ஒரு பொருளையும் யாருக்கும் போய் கொடுக்காம வீணடிக்காம ஏழைகள்கிட்ட இருந்து சுரண்டி அவங்க பிழைக்கிறாங்களோ, அந்த மாதிரி நீங்க யாரையும் ஏமாத்தி பிழைக்க வேணாம். பிராமணால் மாதிரி ஏமாத்தி பிழைக்க வேண்டாம். ஆனால் நீங்க அவங்க எப்படி அழகு குத்தாம தீச்சட்டி எடுக்காம மூட பழக்க வழக்கங்களை அவங்க எதுவுமே செய்யாம கடவுள் வழிபாடு பண்றாங்களோ, அந்த மாதிரி நீங்களும் கடவுள் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதிரி உடலை வருத்தி கொண்டு தின்பண்டங்களை எல்லாம் தீயில கொட்டிக்கிட்டு இப்படி வழிபாடு பண்ணாதீங்க என்றுதான் நம்ம சொந்த உறவுகள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலியை பாக்குறவங்க, எனக்கு இந்த மூட நம்பிக்கையினால இவ்வளவு பொருள் வேஸ்ட் ஆகுதே, இதை போய் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தா எத்தனையோ குழந்தைங்க பட்னியில பால் இல்லாம சாப்பாடு இல்லாம பட்னியா இருக்காங்க. அதனால இந்த காணொலியை பண்ணணும்னு தோணி நான் பண்ணினேன். இந்த காணொலியை பாக்குறவங்க கண்டிப்பா பகிர்ந்து நீங்களும் வந்துட்டு நான் சொன்ன கருத்தை சரின்னு ஏத்துக்குவீங்கன்னு நம்புறேன். உங்களுடைய கருத்தை இந்த நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்து ஆதரவு கொடுத்து காணொலியை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.